Action speaks louder than words. நம்ம செயல்கள் தான் பேசும் பிரியமானவர்களே. வார்த்தைகள் பேசுவதை காட்டிலும் நாமே நடமாடும் சுவிசேஷங்களாக, வாக்கிங் காஸ்பிள்ஸாக இருக்க கர்த்தர் விரும்புகின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷனுக்கு 2 பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு அவரு ஒரு உத்தரவு கொடுக்கிறாரு. நீங்க 2 பேரும் போய் தோட்டத்துல நிறைய வேலை இருக்கு, நம்ம தோட்டத்துக்கு போய் வேலை செய்யணும்பா அப்படின்னு சொல்றாரு. அப்போ மூத்த மகன் என்ன சொல்றான்னா, இல்லப்பா என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனம் கசந்து அப்படியே போயிடுறான். இளைய மகன் என்ன பண்றான், சரிப்பா நான் போறேன்னு சொல்லி போறான். 2 பேரும் பிரயாணம் பண்ணி போகும்போது பெரியவன் என்ன செய்யறான்னா, பாதி தூரம் போனதுமே அப்பா சொன்னதை அவன் காதுல தொனிச்சுட்டே இருந்தது. அப்போ அவன் மனம் கசந்து மனம் திரும்பி அப்பா சொன்னபடி செய்ய அவன் தோட்டத்துக்கு போயிடுறான், வேலை செய்ய போயிடுறான். ஆனா ரெண்டாவது இளையவன் இருக்கான் பாருங்க, அவன் அப்பா கிட்ட நான் போயிட்டு வேலை செய்யறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு போறான் பாருங்க. அவன் பாதி வழி போனதுமே அவன் பிரயாணத்துல அட நம்ம டிம்மி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எஸ்கேப் பண்ணி போயிடுறான். இப்போ இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, இந்த 2 பேர்ல யாரு நல்லவன் அப்படின்னு கேட்குமா? It is very obvious. அந்த மூத்த மகன் போய் மனம் திரும்பி அப்பா சொன்னபடி போனானே அவன் தான் நல்லவன். பாருங்க, மத்தேயு 21வது அதிகாரத்துல இந்த உவமையை சொல்லி இயேசு சொல்லுகிறாரு, இவ்விருவரில் எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன் என்று கேட்டார். 31வது வசனத்துல. அதற்கு அவர்கள் மூத்தவன் தான் என்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு ஒரு நம்பிக்கையுள்ள ஒரு வார்த்தையை இயேசு சொல்லுகிறார். ஆயக்காரர்கள், டாக்ஸ் கலெக்டர், வேசிகள், ப்ராஸ்டிடியூட்ஸ், இவங்கள் எல்லாருமே கடவுள் என்ன சொல்றாரு, இந்த ரிலீஜியஸ் லீடர்ஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க, பிரசங்கிமார்கள்லாம் அவங்களுக்கு முன்னாடி அவங்க போயிருவாங்கன்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க மனம் திரும்பி கடவுளுடைய சித்தத்தின்படி அவருடைய வார்த்தையின்படி ஒபீடியண்டா கீழ்ப்படிதலோடு கூட அவங்க வேலை செய்கின்றவர்களாய் காணப்படுகின்றார்கள். ஆனால் பிரசங்கிக்கின்ற இந்த ரிலீஜியஸ் லீடர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க பிரசங்கங்க மாத்திரம்தான் சத்தமா இருக்கு, செய்கைகளிலே தோற்று போகிறவர்களாய் காணப்படுகின்றார்கள் என்று சொல்லி எச்சரிப்போடு கூட மன்னிப்பை ஆண்டவர் கொடுக்கின்றவராய் இருக்கிறார்.
Action speaks louder than words. நம்ம செயல்கள் தான் பேசும் பிரியமானவர்களே. வார்த்தைகள் பேசுவதை காட்டிலும் நாமே நடமாடும் சுவிசேஷங்களாக, வாக்கிங் காஸ்பிள்ஸாக இருக்க கர்த்தர் விரும்புகின்றார். ஆயக்காரர்கள் ஒரு காலத்திலே பாவம் செய்தவர்கள், வேசிகள் ஒரு காலத்திலே பாவம் செய்தவர்கள். ஆனால் அவர்கள் மனம் திரும்பி வரும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக முதலாவது செல்லுவார்கள். அதற்கு பிறகு இவங்க எல்லாம் பேசுறாங்க, ஆனா மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த இளைய குமாரனை போல I will Lord என்று சொல்லி போயிட்டு பாதி வழியில அவங்க விருப்பமான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எச்சரிப்போடு மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க எங்களுக்கு மன்னிக்கிற தேவன் மாத்திரமில்ல, ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். இன்றைக்கு மனம் வருந்தி என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் நீர் பாரும். அவர்களை பரலோக ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்ளக்கூடிய அந்த அழகான அரவணைப்பை நீர் எங்களுக்கு கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.